சுவிட்சர்லாந்தின் 77வது லொகர்னோ திரைப்பட விருது விழாவில் இந்தியாவின் பிரபல பாலிவுட் நட்சத்திரம் ஷாருக் கான் கௌரவிக்கப்பட்டுள்ளார். சுவிட்சர்லாந்தில் கடந்த சனிக்கிழமை இந்த விருது விழா இடம்பெற்றிருந்தது. அவருக்கு பார்டோ அல்லா கேரியர் என்ற விருது இதன்போது வழங்கப்பட்டது. இந்திய சினிமாவின் வளர்ச்சிக்கு ஷாருக் கானின் பங்களிப்பை கௌரவப்படுத்தும் வகையில் இந்த விருது வழங்கப்பட்டிருந்தமையானது சிறப்பம்சமாகும். விருது விழாவில் பங்கேற்ற ஷாருக் கானுக்கு அங்குள்ள ரசிகர்களினால் மகத்தான வரவேற்பு அளிக்கப்பட்டமை முக்கியமாக பேசப்படும் விடயமாக உள்ளது. இந்தியாவின் சூப்பர் ஸ்டார், பாலிவுட் பாட்ஷா என்றாலே அனைவருக்கும் நினைவில் வருவது கிங் ஷாருக் கான் தான். இந்நிலையில் அவருக்கு வெளிநாட்டு மண்ணில் ஒரு சிறப்பு கௌரவம் கிடைத்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர் நாட்டின் பெருமைகளை பறைசாற்றினார். பெண்களை மதிக்க வேண்டும் என்று வலியுறுத்திய ஷாருக் கான் தம் வாழ்வை செப்பனிட்ட மனைவி, தங்கை, மகள் ஆகிய பெண்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். பெண்களிடம் வலியுறுத்தியும் கட்டாயப்படுத்தியும் ஒப்புதலை பெறுவதை விட அவர்களிடம் கெஞ்சி கூத்தாடி ஒப்புதலை பெறுவதுதான் உத்தமமானது என்பதை தனது குடும்பத்தின் பெண்கள் தமக்கு கற்றுக் கொடுத்ததாக ஷாருக் கான் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.